அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன பேசினாரு, அவர் எந்த திசையை நோக்கி போகின்றாரு, அதுலயும் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்தவரே இந்த ஆதவ் அர்ஜுன் தான். நம்முடைய பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து திமுக வெற்றி பெற வைப்பதற்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தவர், யார் யாருக்கு எங்கெங்க சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாவற்றையும் முடிவு செய்தவர் இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். இத திமுக இருக்கிறவங்களே பல பேர் பேசியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக பேசின உடனே அந்த ஆதவ் அர்ஜுனா யாரு எனக்கு தெரியாது, யாராவது தெரிந்தவங்க கருத்து சொன்னா நான் சொல்லுவேன் அப்படின்ற அளவுக்கு நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசுறாருன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவை எந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருப்பார் என்று தெரியும். அதை பற்றி தான் நம்ம பேசியிருந்தோம். அதை நீங்க கடந்த வீடியோவில் பார்த்திருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆதவ் அர்ஜுன் தவிர மற்றவங்களாம் என்ன பேசினாங்க அப்படின்றத தொகுத்து பார்க்க போறோம். குறிப்பாக நடிகர் விஜய், அதை தாண்டி நீதியரசர் சந்துரு அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு ரெண்டு பேருடைய விஷயத்தையும் அலச வேண்டியதாக இருக்கிறது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, அவர் ஒரு அரசியல் தலைவர். அதனால எந்த மேடையா இருந்தாலும் சரி தன்னுடைய செல்வாக்கை கூட்டிக் கொள்ள வேண்டும், தனக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் வரணும், அதற்காக அரசியல் பேசுவாரு, அவருடைய கொள்கையை பேசுவாரு, ஆட்சி எப்படி அமைய போகிறது என்பதை பற்றி கண்டிப்பா பேசுவாரு. அதனால புத்தக வெளியீட்டு விழாவையே அரசியல் மேடையாக விஜய் அவர்கள் பயன்படுத்துகிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா விசிகா சார்பில் இருந்தும் ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய சார்பில் இருந்தும் சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புத்தக வெளியீட்டு விழா பொறுத்த வரைக்கும் அரசியல் மேடையாக இருக்காது, அம்பேத்கருடைய புகழ் பாடுகின்ற மேடையாகத்தான் இருக்கும். விஜய் அவர்கள் அரசியல் பேச மாட்டார் என்று சொன்னாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அரசியல் பேச மாட்டார் என்று சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா திமுகவை வச்சு செஞ்சிட்டாரு. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசாத அரசியலும் அல்ல, ஆனந்த விகடனுடைய பொறுப்பாளர் பேசாத அரசியலும் அல்ல, அந்த அளவுக்கு அரசியல் பேசிட்டாங்க. இதையெல்லாம் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தார். ஏம்பா இது புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கரை பற்றி மட்டும் பேசுங்க, வேற யாரை பற்றியும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்களே அரசியல் பேசுறாங்களே, அதுலயும் திமுகவை வச்சு செய்யறாங்களே என்று சொல்லிட்டு நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுவதை உத்து கவனிக்கிறாரு. என்னடா இந்த ஆள் பொளந்து கட்டுறானே, விசிகா திமுக கூட்டணியில் தானே இருக்குது என்று சொல்லிட்டு அதற்கு பிறகுதான் விஜய் அவர்கள் அவசர அவசரமாக அரசியல் கருத்தை பேச வேண்டும் என்பதற்காக தயாராகின்றார். அங்க இருக்கிறவங்க எழுதி கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு வந்து நம்ம திமுகவை வச்சு செய்யறாரு விஜய் அவர்கள். அவர் சொல்றாரு, என் மக்களுடன் சேர்ந்து கொண்டு இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சுயநலத்துக்காக ஒரு கூட்டணி கணக்கை போட்டு வைத்து கூட்டணியை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றீர்களே, அந்த கூட்டணியை மக்களே மைனஸ் செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கின்றார். சோ இதெல்லாம் விரிவா பேச வேண்டியதா இருக்குது. ஆனா நீதியரசர் சந்துரு அவர்களை பற்றி இரண்டொரு வார்த்தை சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். முன்னாள் நீதியரசர் சந்துரு அவர்கள் ஒரு நீதியரசராக இருந்து குறுகிய காலமே பணியாற்றியிருக்கின்றார் என்று சொன்னாலும் தொண்ணூத்தாறாயிரம் வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கின்றார்களாம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு மூன்று தீர்ப்புகள் சொல்லியிருப்பதாக சொல்றாங்கப்பா. ஆனா அவர் பேசுவதெல்லாம் பார்க்கின்ற போது நீதியரசராக இருக்கின்ற பொழுது அவர் எந்த அளவுக்கு நடுநிலையா செயல்பட்டிருப்பார் என்ற ஒரு சந்தேகமே எனக்குள்ள எழுது. ஏன்னா இந்த நாட்டினுடைய பிரிவினைவாதிகளை ஆதரித்து பேசுறாருங்க. அவர்களுடன் அம்பேத்கருடைய பேரன் இருக்கார் இல்லையா, ஆனந்த டெல்டும், அவரையும் சேர்த்து பேசுறார். ஏன்னா நம்ம இந்திய ஒன்றிய அரசு அப்படின்னு அவங்க சொல்றாங்க, இந்திய மத்திய அரசு என்று நாம சொல்லுவோம். அவங்க காரணமே இல்லாம ஒரு பதினாறு பேரை சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றார்களாம். என்ன காரணத்துக்காக அடைத்து வைத்திருக்கின்றார்கள் என்று தெரியாது. அதுல ஸ்டோன் சாமி என்கின்ற ஒருத்தர் இருந்தாரு. அவர் கடைசி வரைக்கும் ஜாமீன் கொடுக்க முடியாம, ஜாமீன் பெற முடியாம கடைசியில சிறையில இறந்து போய்விட்டாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கால் வராது, அதோட போச்சுன்னா உடல் நடுக்கம் இருக்கும். அதனால டம்ளர்ல தண்ணீர் எடுத்து கூட குடிக்க முடியாது. அதனால குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போது ஒரு ஸ்ட்ரா கேட்டாரு. ஆனா சிறைவாசிகள் அந்த ஸ்ட்ரா கூட கொடுக்கல, கடுமையாக நடந்து கொண்டார்கள். கடைசியில இறந்தே போய்விட்டார். அதற்கு பிறகு உடல் ஊனமுற்றவர் சக்கர நாற்காலியில் ஒருத்தர் இருந்தாரு. அவரும் ஒரு போராளி தான், மக்களுக்கான கருத்துக்களை சொல்லக்கூடியவர். அவருக்கும் ஜாமீன் கிடைக்காம அவரும் உள்ளவே இறந்து போயிட்டார். இப்ப பதினாலு பேர் இருக்கின்றார்கள். ஆனா அந்த பதினான்கு பேர் எதற்காக சிறையில் அடைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம சந்துரு அவர்கள் சொல்றாரு, போஷுவா மக்களுக்கு எதிராக, போஷுவா மன்னர்களுக்கு எதிராக மகர் மக்கள் போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றார்கள். அதற்கான வெற்றி தூணானது மும்பையில நாக்பூர்ல இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போய் இந்த பதினாறு பேரும் போய் பார்த்துட்டு வந்தாங்களாம். ரெண்டாவது இந்த வெற்றி தூணை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா பேசினாங்களாம். அதனால சிறையில் அடைச்சிட்டாங்களாம். எவனா ஒருத்தன் ஒரு இருநூறு ஆண்டு காலத்துக்கு முன்பாக நடந்த போராட்டத்தின் மூலமாக வெற்றி பெற்ற நினைவு சின்னத்தை போய் பார்த்துட்டு வந்தா அவங்கள தூக்கி சிறையில வைப்பாங்களா? சோ ஏதோ ஒரு சப்ப காரணங்களை சொல்லிட்டு சமூக விரோதிகளையும் பிரிவினைவாதிகளையும் நல்லவன் போல சித்தரிக்கின்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? ஸ்டோன் சாமி நல்லவனா? இல்ல நீதியரசராக தானே இவர் பணிபுரிந்தார். எந்த ஒரு காரணமும் இல்லாம இவருடைய நீதியரசராக பணிபுரிந்தார். அந்த காலகட்டத்தில் இவர் சிறையில் வைப்பாரா? இல்ல அரசியல்வாதிகள் சொல்லிட்டாங்களே என்பதற்காக இந்த நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வேண்டப்படாதவங்க இல்ல அரசியல் தலைவருக்கு வேண்டப்படாதவங்களை சிறையில் அடைச்சு வச்சிருப்பாரா? எதனால சிறையில் அடைச்சிருப்பாங்க? ஆதாரத்தின் அடிப்படையில் தானே சிறையில் அடைப்பாங்க. ஒரு பதினான்கு பேர் சமூக விரோதி, பிரிவினைவாதிகள், மாவோயிஸ்டுகள் என்று அடையாளப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் அவங்களுக்கு எதிரான ஆதாரங்களை அரசாங்கம் தந்திருக்குமா இல்லையா? எந்த நீதியரசராக இருந்தாலும் சரி, ஆதாரமே இல்லாம சிறையில் அடைக்கக்கூடிய அளவுக்கு யார் சுயநலமா செயல்படுறது? அப்ப நீதித்துறையானது அரசியல் அரசியல்வாதிகளுடைய கையில் இருக்கிறதா? இல்ல இந்த நீதியரசர் சந்துரு அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நீதியரசரா இருக்கின்ற போது அரசியல்வாதி சொல்றதுதான் கேட்டு செயல்பட்டாரா? ஒரு நீதி அரசரா இருந்துகிட்டு நீதித்துறை மீது களங்கத்தை கற்பிக்கின்றாரு, இது நியாயமா இருக்குமா? ஒரு அரசியல்வாதியால நீதித்துறையை தாண்டி தன்னுடைய சுயநலத்துக்காக பதினான்கு பேரை சிறையில் அடைக்க முடியுமா? குற்றவாளிகளை நல்லவனாக எதற்காக சித்தரிக்க வேண்டும்? நீதிமன்றத்துக்கு தேவை ஆதாரங்கள். அதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் தண்டனை வழங்க முடியும். தொண்ணூத்தாறாயிரம் வழக்குகளை தீர்ப்பு சொன்ன சந்துரு அவர்களுக்கு ஸ்டோன்சாமி போன்ற மாவோயிஸ்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டதை நீதிக்காகவும் ஜனநாயகத்துக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தார் என்பதற்காக சனாதனவாதிகள் சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். அதனால நாம இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். ஒரு பக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தேவையில்லை என்ற ஒரு குரூப்பும், இன்னொரு குரூப் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு குரூப் இருக்கிறது. நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் இந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தேர்தல் நடந்தால், ஏன் தேர்தலே நடத்த மாட்டாங்களா? மோடி அவர்கள் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் நடந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி மட்டும்தான் எழும். மனு தர்மத்தை அரசியலமைப்பு சட்டமாக மாற்றுவதற்கு ஒரு குழுவானது பாடுபட்டு கொண்டிருக்கிறது, அதை தடுத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நாட்டை பிரிவினைப்படுத்தக்கூடியவங்களுக்கு எந்த விதமான கருணையும் காட்டக்கூடாது என்று அம்பேத்கர் அவர்கள் எழுதின அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது. அதன் அடிப்படையில தான் யாருக்கு வேண்டுமானாலும் கருணை. ஆனா நாட்டுல மக்களை மாவோயிஸ்டுகளாக, இடதுசாரி தீவிரவாத சக்திகளாக, பயங்கரவாதிகளாக யாரு உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு இடமே கிடையாது. வறுமையில் இருக்கின்ற மக்களுக்கு நீங்க வாரி தரலாம், தப்பு கிடையாது. ஆனா கூடவே வந்து மதத்தையும் மாற்றி நாட்டையும் உடைக்க சதி செய்த ஸ்டோன் சாமி போன்ற பதினான்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில தான் இருக்கணும் அப்படின்றது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. அங்க மோடியுடைய உத்தரவு கிடையாது, மகாராஷ்டிரா அரசாங்கத்துடைய உத்தரவு கிடையவே கிடையாது. அதனால நீதியரசரை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது பல அவதூறுகளை பரப்புகின்றார். அம்பேத்கருடைய பிறந்த நாளோ இறந்த நாளோ அவருடைய நினைவு மண்டபமாக இருந்தாலும் சரி, அவருக்காக நினைவாலம் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு மோடி அவர்கள். அவரு எங்க பணிபுரிந்தாரு, எங்க படிச்சாரு, எங்க அரசியல் செய்தாரு, எங்க வாழ்ந்தாரு, எங்க அமைச்சராக இருந்தாரு என்று சொல்லிட்டு அஞ்சு இடங்களை கண்டுபிடித்து அந்த ஐந்து இடங்களையும் ஒன்று இணைத்து மகா தரிசன இடம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அஞ்சு இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நினைவு சின்னமாக மாற்றி இருக்கிறாரு மோடி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கருக்கு நினைவு மண்டபம் கட்டப்படுகிறது. அதில் தான் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ள போறார். அந்த நினைவு மண்டபம் ரொம்ப பெரியது. எங்க அம்பேத்கர் அவர்களை எரி ஊட்டினாங்களோ அந்த இடத்துல அந்த நினைவு மண்டபம் மோடி அவர்கள் தான் கட்டிட்டு இருக்கின்றார்.
அங்க லைப்ரரி இருக்க போது, அம்பேத்கர் பயணப்பட்ட இடங்களுடைய மேப் இருக்க போது, அவர் பயன்படுத்துகிற பொருள் இருக்க போது, அவர் பேசின உரைகள் இருக்க போது, கணினிமயமாக்கப்பட்ட திரைகள் இருக்க போது, அம்பேத்கரை லைவா பார்க்கலாம். அப்படி ஒட்டுமொத்தமான நினைவு மண்டபத்தை மோடி அவர்கள் கட்டிட்டு இருக்காரு. ஆனா அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் சட்டத்தை எடுத்துட்டு மனு தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் சட்டமாக மாத்த போறாங்கன்னு சொல்லிட்டு சந்துரு சொல்றாருன்னா இவரு முதிர்ச்சி இல்லாம சொல்றாரா? ஏன்னா விஜய் அவர்களும் இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்களா இருந்தாலும் சரி, திராவிடத்தை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க. ஸோ நம்மளாவது திராவிடத்தை தூக்கி பிடிக்கணுமா இல்லையா? ஏன்னா ஆதவ் அர்ஜுனுடைய கட்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு செம எதிர்ப்பு இருக்கிறது. விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனுடன் கைகோர்த்தனால அந்த மேடையே வந்து பாத்தீங்கன்னா அதிர்ந்து போய்விட்டது. திமுக ஒழித்தே ஆக வேண்டும் என்ற சபதமானது மக்கள் மத்தியில ஏற்பட்டு விட்டிருக்கும். அதனால கொஞ்சம் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஸ்டோன் சாமி போன்றவங்கெல்லாம் வந்து புண்ணியவாதி, மக்களுடைய சீர்திருத்தவாதி அப்படின்னு சித்தரிக்கின்ற அளவுக்கு சந்துரு அவர்கள் கொண்டு போயிட்டாரு. அது எனக்கு பிடிக்கல. தமிழக அரசியல் களத்துல பல அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க. அவங்க மீதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சில தருணங்கள்ல அனுதாபம் வரும். நோய்வாய்ப்படுகின்ற பொழுதோ இல்லை மரணம் அடைகின்ற போதோ அனுதாபம் வரும். ஆனால் சில பேர் மீது எப்போதும் அனுதாபம் வராது. அதுல ஒருத்தர் தான் இந்த சந்துரு. ஏன்னா எப்போதும் நீதியா பேசுறது கிடையாது, எப்போதும் உண்மையை பேசுறதே கிடையாது. அப்புறம் இவர் மீதெல்லாம் எப்படி வந்து நமக்கு அனுதாபம் வரும்? இன்னொருத்தர் ஈவி கேஸ் இளங்கோவன் இருக்கார். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில படுத்திருக்கின்றார். அந்த தருணத்துல கூட அவர் மீது நமக்கு அனுதாபம் வரல. ஏன்னா கடந்த காலத்துல அந்த மாதிரி அரசியல் செஞ்சிருக்கின்றார். அதே மாதிரிதான் இப்போ நாட்டுக்கு எதிராக பேச வேண்டியது, இந்து மதத்துக்கு எதிராக பேச வேண்டியது, பிரிவினைவாதிகளை ஆதரிப்பது, இதுதான் சந்துரு அவருடைய வேலையாகவே இருந்தது. அதனால அவர் பற்றியான இரண்டு ஒரு வார்த்தை சொல்லிடணும் என்பதற்காக தான் இந்த விஷயங்களை எடுத்து சொன்னேன். இவங்கெல்லாம் வளர்ந்து வருவது நம்ம நாட்டுக்கு ஆரோக்கியமானது கிடையாது. இவர் நீதியரசராக இருக்கின்ற போது எப்படி தீர்ப்பு வழங்கியிருப்பார் என்பது சந்தேகத்துக்குரியதாகவே இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமானது வேங்கைவயல் பிரச்சனையில ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல அப்படின்னு சொல்லுகின்ற போது பட்டியலின மக்களுக்கு திமுக ஒன்றும் செய்யல, அதை போய் ஆதரிக்கிறீங்க. திமுகவுடன் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்காக அரசியல் செய்யக்கூடிய விசிகா கூட்டணி இருக்குது, இதெல்லாம் நியாயமா என்று கேள்வி கேட்பது போல தோன்றுகிறது. அது மட்டும் கிடையாது, மக்களுக்கானவற்றை கூட்டணி போட்டுக்கிட்டு எதுவும் செய்யாம தங்களுடைய சுயநலத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்கம் இருக்குன்னா அது திமுக அரசாங்கம் தான். கூட்டணி மக்கள் நலனுக்கானதாக இருக்கணும், ஆனா தங்களுடைய நலனுக்காக இருக்குது. அதனால இந்த கூட்டணி மூலமாக வெற்றி பெற்று மக்களுக்கு ஒன்றும் செய்யல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த கூட்டணி எவ்வளவு பலமா இருந்தாலும் சரி அதை மைனஸ் பண்ணிடுவாங்க மக்கள் அப்படின்னு விஜய் அவர்கள் பேசினாரு. அப்படியே மத்திய அரசாங்கத்தையும் ஒரு சாடு சாடினாரு. மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியும். கொஞ்சம் கூட வந்து அந்த மணிப்பூர்ல நடக்கின்ற விஷயத்தை முடிவு கொண்டு வர வேண்டும், அங்கெல்லாம் போய் பார்க்கணும் என்றெல்லாம் தெரிந்து கொள்ளாம அங்கெல்லாம் போகாம மத்தியிலிருந்து நம்மை ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லிட்டு மணிப்பூரையும் மத்திய அரசாங்கத்தையும் தொடர்புபடுத்தி பேசுகிறார். ஆனா விஜய்க்கு போதிய புரிதல் இல்லை மணிப்பூரை பற்றி பேசுவதனால. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது மணிப்பூர் வன்முறை களமாகவே இருந்தது. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ராணுவ சட்டம் இருந்தது. இரோம் சர்மிளா என்கின்ற ஒரு பெண்மணி மூக்கில உணவு ஏற்றி கொண்டிருந்தார்கள். காங்கிரஸ் ஆட்சியில தொடர்ந்து மணிப்பூர் சிதைக்கப்படுவதை கண்டித்து இன்னைக்கு அந்த போராட்டத்தை சர்மிளா வந்து செய்யல. அவங்க எங்க இருக்காங்க கேட்டீங்கன்னா ஊட்டியில ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால மணிப்பூர் என்பது இப்ப மட்டும்தான் நடக்கிற பிரச்சனை, அதனால மோடி அவர்கள் தீர்க்கல என்று சொல்வதெல்லாம் மோடிக்கு மணிப்பூர் அரசியல் தெரியல. இரண்டாவது, எலெக்ஷன் கமிஷன் ஆனது நியாயமா எலெக்ஷன் நடத்தணும், நியாயமா தான் நடக்குது. ஆனா மக்கள் நியாயமா நடக்குது அப்படின்றத தெரிந்து கொள்ளும் விதமாக வெளிப்படையாகவும் நேர நேர்மையாகவும் நடக்கணும் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதாவது எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றால் அந்த வெற்றி நேர்மையா நடந்தது, நேர்மையான தேர்தலை முன்னெடுத்திருக்குது பாஜக அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா பாஜக வெற்றி பெற்றால் மட்டும் நேர்மையற்ற தேர்தல் என்று எப்படி சொல்றீங்க? மகாராஷ்டிராவில் எம்பி தேர்தல் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது, சட்டமன்ற தேர்தல் பாஜக வெற்றி பெற்றது. காங்கிரஸ் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெறுகின்ற போது மட்டும் தேர்தல் நல்லா நடந்தது, இப்ப சட்டமன்ற தேர்தல் நல்லா நடக்கலையா? அதுலயும் ஒரு புரிதல் கிடையாது. அதற்கு பிறகு வந்து திருமா அவர்களுக்கு திமுக தந்த நெருக்கடி, அதனாலதான் இந்த மேடைக்கே வரல. மேடைக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, அவருடைய நினைவு இங்கேயும் தான் இருக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னாரு. பின்ன என்னங்க, இவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடக்கிறது, என்ன பேசுறாங்க என்ற ஆவலானது எம்மை போன்றவங்களுக்கே இருக்குதுன்னா, நான் கலந்துக்கு போற மேடை அப்படின்னு பல நாளா சொல்லிட்டு இருந்த தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு திடீர்னு கலந்து கொள்ள முடியலன்னா அந்த மேடையை பற்றி தான் சிந்தனை இருந்திருக்கும், மாற்று கருத்து கிடையாது. திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் விரோத ஆட்சி நடக்கிறது. இந்த மக்கள் விரோத ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் மக்களுடன் சேர்ந்து கொண்டு தூக்கி எறிவோம். அதையெல்லாம் தாண்டி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? அம்பேத்கர் என்றாலே அரசியல் தான், சமூக நீதி தான். ஆனா குழந்தைகளுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறை, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறையெல்லாம் இந்த ஆட்சியில் தான் பார்க்கிறோம். மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். மக்களுக்கான நல்லதை செய்யணும்னா யார் வரணும்? ஆட்சி மாற்றம் வரணும். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு யார் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கையை தூக்கி விஜய் அவர்கள் காட்டுவார். நம்ம சீமானை பொறுத்தவரைக்கும் ஒத்த கையை காட்டுவார், இவர் ரெண்டு கையை காட்டுறாரு. அதனால தவெக ஆட்சிக்கு வந்தா போதும், தமிழகத்துல மாற்றம் வந்துடும் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவினுடைய குடும்ப ஆட்சி, திமுகவினுடைய கூட்டணி கணக்கு, வேங்க வயல் பிரச்சனையில இருந்து பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய அவலங்கள் வரைக்கும் சமூக நீதி பேசிக்கிட்டு ஆட்சி கட்டில உட்காந்துக்கிட்டு எப்படி கொள்ளை அடிக்கிறாங்க என்ற விஷயம் வரைக்கும் விஜய் அவர்கள் புட்டு புட்டு வச்சுட்டாரு. ஸோ ஆட்சி அகற்ற வேண்டும் என்கின்ற அரைக்கூவலை புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்டாரு. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஏற்கனவே விஜய் அவர்களை அழைத்திருப்பார். விஜய் அவர்களே, மதத்தை ஒழிக்கணும், சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருகின்ற நீங்க ஊழலையும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு களத்துக்கு வாங்க. பாஜக அப்படித்தான் சாதியை ஒழிப்போம், அதுக்கப்புறம் ஊழலை ஒழிப்போம் என்று முன்னெடுத்தார்கள். இன்றைக்கு மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சி நடத்துறாங்க. அதன் மூலமாக தான் தொடர்ந்து மூன்றாவது முறை வெற்றி பெறுகின்றார்கள். ஸோ ஊழல் என்பது அந்த அளவுக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயமா இருக்குது. நீங்க களத்துக்கு வருகின்ற போது ஊழலை ஒழிப்போம்னு சொல்லுங்க. திராவிட மாடல் என்று சொல்லிக்கிட்டு கொள்கையை பேசிக்கிட்டு கொள்ளை அடிக்கிறாங்கடா சாமி இந்த குடும்பம் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். ஸோ விஜய் அவர்களும் அதான் பேசினாரு. மொத்தத்தில் அந்த மேடையானது ஒரு பக்கம் திமுகவை காப்பாற்றுவதற்கு சில பேரும், அது தலையே தூக்க முடியாது என்று சொல்லிட்டு திமுக கருவறுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு குரூப்பும் களமிறங்குச்சு. ஸோ யாருடைய கணிப்பு உண்மையாக போகுது, யாருடைய அரசியல் மக்களை எடுபட போகிறது, எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒருபோதும் பிரிவினைவாதிகளுக்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதீங்க. அவங்களை மட்டும் தூக்கி வச்சு பேசாதீங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும், நாடு இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். ஆனால் அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுகிற அத்தனை பேரும் புண்ணியவாதிகள் போன்று சந்துரு பேசுகிறா பாருங்க, அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நீதியரசராக இருந்து குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுனது, அதுவும் பொது மேடையில் பேசுனது, அதுவும் அம்பேத்கருடைய மேடையிலே பேசுனது நமக்கு வருத்தமாக இருந்தது. நன்றி நண்பர்கள்.